Hello guys, welcome back to their channel. So இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன கேமில் பார்க்க போகிறோம்னா பேபி நல்லா தான் எங்கேயும் ஆட போகிறோம். அது பேபி நல்லா நம்ம பார்ட் 2 தான் எங்கேயும் போட போகிறோம். ஸோ பார்ட் 1 பார்க்காதவங்க மறக்காமல் பார்ட் 1 பார்த்துருவாங்க. அப்போ அது பார்ட் 2ன்றது ஒன்று புரியும். ஸோ இப்போது போன தடவை ஆடினது நம்ம க்ரௌன் சைல்டு கேர்னு ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டு. இது சைல்டு கேர். ஓகே, அவுட்ஃபிட்னு ஏதோ இருக்குது. அவுட்ஃபிட்டு தொட்டு பார்ப்போம். ஸ்டாண்டர்டு, ப்ரீமியம் ரெண்டு இதுவும் இருக்குது. சரி, நம்ம வாட்ச் ஆட்டு அன்லாக்கா ஏன் கேட்குறேன். இது வந்து குழந்தை. ஸோ குழந்தைக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ நான் தான் முடிவு பண்ண முடியும். குழந்தை எப்படி இருக்கும்னு தெரியல. சரி வாங்க போய் பார்க்கலாம். ஏ குழந்தை என்னடா பண்ணுற? ஏய் ஓ வாவ்,
உங்களோட சின்ன ரன்னம் கிரவுண்ட் கேரளா உன்னோட சந்தோஷமோ நல்லதும். நீங்க ஆரம்பிக்கலாம் வெளிச்சத்தோடையும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்டோடையும். அதுவும் சில பொம்மைகளும் இருக்கு.
ஏதோ ஒரு வடக்கக்கா வந்து பேசிட்டு பாருங்க. ஏ குழந்தை என்ன பண்ணுற செல்லக்குட்டி? இங்கே ஒரு பேஸ்கெட் பால் இன்னும் தூக்கி போட முடியல. சரி விடுறா பாப்பா, நீ என்ன பண்ணுற செல்லக்குட்டி? ஏன் அழுகுற? புஜு குட்டியில் தங்க குட்டியில். சரி அழுவக்கூடாது அழுவக்கூடாது. இங்கே பாரு இங்கே பாரு, குதி குதி குதி. ஏ ஹாப்பி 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 ஹாப்பி, சந்தோஷமா இருக்கா? அந்த அடக்காக்கா என்ன சொன்னாங்க? என்னால தான் இந்த குழந்தைக்கு ஹாப்பினஸ். அப்போ நான் இதுக்குள்ளே தூக்கி போ. குழந்தை ஏன் குழந்தை உன்னை தூக்கி போட முடியல?
என்டர்டெயின்மெண்ட் ஒரு இடத்துல இருக்கு. ஆனா உன்னோட வளர்ச்சி முக்கியம். அவனை மேலே கூப்பிட்டு போய் பால் கொடுங்க. அவ கீழே கூப்பிட்டு வந்து மாத்தி விடுங்க.
இல்லை புரியல. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிடா இருக்கு? ஆ இல்லை ஏதாவது சொல்லிட போகிறேன். சரிங்கப்பா பைத்தியக்காரா, உனக்கு பால் கொடுக்கணுமா மாற்றி விடணுமா? அச்சோ அது ஒரு சொல்லுவானே. சரி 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 குட்டி சரி குட்டி, இங்கே உட்காரு. ஆ அண்ணன் இங்கே இருக்கேன்.
அண்ணனா நீ டபரா தலையா, எனக்கு பால் கொடு, அதுக்கப்புறம் மாத்தி விடு, மாத்தி விடு பார்க்கலாம், மாத்தி விடு, மாத்தி விடு. சே சைடில் போட போறான். ஏ ஜாலி,
இப்போ இந்த குழந்தைக்கு வேற மாற்றி விடணும். கருகம் அப்ஜெக்டிவ்லேயே தந்துடுறானுங்க. ஏ ஜாலியாடா, சந்தோஷமா?
சந்தோஷமா இருக்கு. எனக்கு மாத்தி விடுறியா அப்படியே?
டேய் எனக்கு எதிராக வேலை, உனக்கு மாற்றி விடணும், கழுவி விடணும், சோறு ஊட்டணும், அதான்றா என் வேலை. ஏதோ ஏதோ இதோ எடுத்து போடணுமா? சரி இந்த இப்பரை போட்டு விட்ருவோம். என்ன
A daily evolution is critical to monitor its progress and development.
ஏதோ ஒரு வடக்கக்கா ஆங்கிலத்திலாம் பேசிகிட்டு இருக்குது. நம்ம உங்களுக்கு தமிழே புரியாதான். சரி என்னடா மாட்டி விட்டீங்க? இப்போ என்னடா பண்ணோம்? எங்கள் பக்கத்தில் ஏதோ லிவர்லாம் இருக்குது, எனக்கு எதுவும் தெரியாதுங்க. ட்ரெய்லர் பார்த்தது மட்டும் தாங்க. எப்பா எப்பா ஏதோ சொல்லுங்கள். என்ன மஞ்சள் லைட்டெலாம் இருக்குது. யூஸ் லிவரா? இந்த லிவர் அமுக்கி விடுவோம். இப்போ என்னது? ஏதோ லைட் வந்துச்சு. ப்ரெஸ்ஸா? சரி அப்படி இங்கே அமுக்கணும். ஓகே ஏ முடிஞ்சுச்சு. இப்போ என்ன பண்ணோம்? ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏய்
இது நல்லா இருக்கு, ஒரே சந்தோஷமா இருக்கு. இருக்கிறாங்க, நல்லா இருக்கு. ஏ
ஓ, இது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கே.
புஜக்.
டேய், என்னடா குழந்தைய பண்ணீங்க? என்ன டேய் டேய் டேய், திரும்பவுமா? டே பாவுண்டா அவன். சரி, ப்ளூ ப்ளூ, அப்புறம் இந்த பச்சை கலரு, ரெட்டு கலரு, அப்புறம் என்ன லிவர் அமுக்க முடியல. ஓ, தப்புன்னு காட்டுதுங்க, ராங்கா. அவங்க திரும்ப போட்டு காட்டினாங்க. Blue blue green red green blue blue green sorry red. ஐயோ தப்பு போட்டேனா? Blue blue green red green. சரி சரி முடிஞ்சிச்சு. Blue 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 green red correct. வாங்க இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஏ வாவ், எனக்கு ஷாக்கெல்லாம் கொடுக்குறாங்களே, நல்லா இருக்கே. ஏ வாவ், இது நல்லா இருக்கே. ஏ ஆனந்தமா இருக்கே. புஜக்.
இவன் ஒருத்தன் ஆனால் அவனா புஜக்கன்றான். என்னது டேஞ்சரா? டேய் குழந்தை எங்கடா எடுத்துகிட்டு போயிட்டீங்க, என்ன ஆடுது? ஏய் டேஞ்சரு, ஏதோ ஓடுறானுங்களே, இன்புட்டு டேரக்ட். என்னாச்சு இப்போ? என்ன குழந்தை? டேக் ஹிம் டு பெட்டா? தூங்கிட்டான் போலயே. வா, அழகா இருக்கான்.
இவங்க கொஞ்சம் ரெடி ஆகல. இவளை மேலே கூப்பிட்டு போயிட்டு பெட்டில் போட்டுங்க.
திரும்ப இந்த வடக்கக்காவா? சரி, இவனை படிக்கட்டு மேலே ஏறி போயிட்டு பெட்டில் போட சொல்கிறாங்க. மேலே தான் இருக்கு போல. நாட்டி கார்னரா? லாக்குடுன்னு காட்டுது. சரி, என்னவோ நாட்டி கார்னர் ஏதோ ஒன்று. இப்போது லெஃப்ட் சைடு போகணுமா? ரைட்டா? ரைட்டோ ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு டேஷ். உங்கள் போது தான் அழகாக இருக்கிறனால சரி பெட்டில் போட்டுருவோம்.
And Abigate for shift employee to the 5. You have add yourself a grown bash. Proceed to reception for clock out.
திரும்ப அந்த வடக்கக்காவா? என்னது இன்சர்ட் எம்ப்ளாயி கார்டு இந்த ரேக்கு, ஏதோ ரேக்கில் ஓடணுமா? இந்த ஏய் ஏதோ கேராச்சு ஏதோ சொன்னாங்கன்னு மாதிரி இருந்துச்சு. கேராச்சு போல் எங்கேயோ போடணும். இதோ இருக்கே, இதோ இருக்கே. இதோ இதை எடுத்து இதில் போடணுமா? என்ன வெளியே இருக்கும்? இதில் போட்டு ப்ளேஸ் கார்டு. ஏய் ஏதோ பேட்ச் கிடச்சிருக்கு. இது எங்கே போடணும்? ப்ளே ரூம் இங்கேயா? லாக்டவுன். ஏய் இங்கே போடணுமா? முன்னாடியே சொல்ல மாட்டீங்களாடா. கோ ஹோம், வாங்க வீட்டுக்கு போகலாம் காய்ஸ்.
உங்களை தொடர்ந்த வேலை என்ற வளருக்கு உதவி செஞ்சிருக்கு. நாங்க உங்களை திரும்ப நாளைக்கு பார்க்குறோம்.
வடக்கக்கா நாளைக்கு பார்க்குறேன்னு தாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போவோம். என்னடா இது? ஏய்
Welcome to Crown Childcare. You doing growth every day.
திரும்பவும் வடக்கக்கா. A2 start your shift login. வாங்க திரும்ப உள்ள போகணுமா? ஓ take card clock in. No yo இந்த பேபி குழந்தைய கண்டுபிடிக்கணுமா? எங்கே கண்டுபிடிக்கிறது? யோய் குழந்தைய எங்கடா கண்டுபிடிக்கிறது?
Good morning, Emblate Defy. You will find him in the naughty corner following a little incident last day. Let's easy him into the day with some quiet story time.
நினச்சேன் குழந்தை இந்த மாதிரி. ஏய் என்னதுடா இது இப்படிலாம் இருக்கே, வாவ் என்ன பண்ணீங்க நீங்கள்? இப்போ நான் வரும்போது மறைஞ்சு மேலே போயிடுறீங்க. புரியுதுடா. நாங்கள் குழந்தைய எடுத்துகிட்டு போவோம்.
என்ன நேற்று நைட் இந்த இடத்துல போட்டாங்க. நான் சின்ன தப்பு தான் பண்ணேன், ஆனா என்னை இந்த இடத்துல போட்டாங்க.
வீடு குழந்தை பார்த்துக்கலாம். உன்னை இந்த ஃப்ளவர் பில்லோல போட சொல்லியிருக்காங்க. சரி அது வரைக்கும் விளையாடுறியா? சரி கவலைப்படாத செல்லக்குட்டியில். சரி இங்கே உக்காரு. பூஜைக்குட்டி செல்லக்குட்டி மேலே போயிட்டா. ஏ ஹாப்பி சுச்சோ அழுகுறானே அழுகுறானே. சரி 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 பார்த்து பார்த்து வா, நம்ம விளையாடலாம் நம்ம விளையாடலாம். நீ இங்கே உட்காரு. சரி குட் பாய். நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். உக்காந்து கதை சொல்லணுமா? ஏய் சுற்றுது உட்கார வச்சா. ஆ பா ஏம்மா முதுக்கெல்லாம் வலிக்குதுயா. ஒரு ஊரில் ஏய் கதையை சொல்ல விட்றா.
Still testing boundaries. Interesting.
இன்ட்ரெஸ்டிங்கா அது என்னடா இந்த என்னது சுவாரஸ்யமாக இருக்குது ஏதோ. ஏய் குழந்த
இதை திறந்து விடு ப்ளீஸ், ப்ளீஸ் திறந்து விடு.
போதுமா?
ஏம்மா மாட்டிக்கிட்டேன், காப்பாத்து என்ன காப்பாத்து.
அண்ணன் இருக்கேன்ல, அண்ணன் இருக்கிற வரைக்கும் ஏன் பயம்?
புர் எப்படி இருக்கு வண்டி? ஏ எப்படி புர் புர் புர்.
ஐயோ இதுக்காடா என்ன கதவை திறக்க சொன்னேன். ஐயோ அம்மா முட்டிட்டானே.
டுர்ரு ஏ புர்ரு எப்படி இருக்கு வண்டி?
உன் வண்டி எல்லாம் மஜாவாக தான் இருக்கு. நீ ஓட்டுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கே. டேய் நிறுத்துடா.
தொமில் பௌ பௌ நிறுத்த மாட்டேனே தொமில். என்ன பண்ணுவே? வந்தா பிடிச்சிக்கோ.
இருடா இந்த காரை தூக்கி அடிக்கிறேன். இல்லடா பேஸ்கெட் பால் இந்த ஃப்ரிஸ்பி வச்சு ஒரே மண்டையிலே ஒன்று போடுறேன். டுஸ்கும் கேட்ச் the பேபின்னு கொடுத்துட்டானுங்கடா. நீங்க குடிப்பீங்களாடா? இந்த கார் தூக்கி போடுற இரு. ஏய் உன் மண்டையை காட்டு. ஏய் என்னடா தப்பிச்சுட்டே இருக்கிற?
என்ன புடிய முடியும்னு நினைக்கிறியா? உன்னை முட்டிட்டே இருப்பேன். ஒய் என்ன பஸ் போட்டு பயந்துருவோமா? முடிஞ்சா பிடிச்சிக்கோ தொமில்.
இவன் ஒருத்தன் ஆனா அவனா டொமீல் பூமியிலன்றா. ஏய் நின்றா. ஐயோமா அடிக்கிறானே. இப்போ என்னடா பண்றது? ஏய் என்னடா பண்றது என்னடா பண்றது? இந்த ஃப்ரிஸ்பி வச்சு மண்டையில் அடிக்க முடியும் பார்க்கலாமா வேணாமா? டேய் டேய் நின்றா. டேய் ஐயோமா மிஸ் ஆயிட்டானே. ஏமா
Whatever it is trying to do, அது தெரிஞ்சு போச்சு, வேலை செய்யாது. மேபி ஏதாச்சும் ஸ்டோரேஜ் ரூம்ல பாரு யூஸ்ஃபுல்லாக கிடைக்குதான்ட்டு.
வணக்கக்கா ஸ்டோரேஜ் ரூமில் ஏதோ போய் பார்க்க சொல்லியிருக்கு. இதான் ஸ்டோரேஜ் ரூமோ? வேக்யூம் கிளீனரா? வாவ் இதை வச்சு ஏதாச்சும் பண்ண முடியுமா? எனக்கு கூட முடியல. ஐயோம்மா இங்கே ஏதாச்சும் இருக்குமாமே? என்ன ஏதோ கீழே விழுந்துருக்கு. ஏய் ஆயிலு அவ்வளோதான் முடிஞ்சோய். இரு இரு ஊத்துறேன் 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 இரு ஊத்துறேன்.
என்ன எடுத்து ஊத்துனா நம்ம மாட்டிப்போமா? இதுதான் அண்ணனோட டிரைவிங் ஸ்கில்ஸ்ரா. ஊத்துறா அப்பா இங்க ஊத்தியாச்சே. தள்ளி போடா.
இவன் ஒருத்தன் முட்டிகிட்டே இருக்கிறான்டா. ஊத்துறா ஊத்துறா வாடா. அம்மா மாட்டிக்கிட்டான். அச்சோ காக்கா மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டானே மாட்டிக்கிட்டான்.
This behavior is promising. Get a label immediately.
வடக்கக்கா இவ்வளோ பண்ண சொல்லியிருக்காங்க இந்த குழந்தை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. இருடா டேய், உன் மண்டையை இதில் போய் சொருங்குங்கடா புஜக். இப்போ என்ன பண்ண போகிறாங்களோ? லிவர் அமுக்கு லிவர் அமுக்கு. இப்போ என்ன போடணும்? Blue green green blue green green. திரும்ப ஸ்டார்ட் ஓய்.
இது நல்லா இருக்கே, எனக்கு நெருப்பு கொடுக்குறாங்க. இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கு.
ஐயோ, இது நல்லா இருக்கே, ஆனந்தமா இருக்கு.
இந்த விளையாட்டு எனக்கு பிடிச்சிருக்கு.
இது விளையாட்டாடா? இது விளையாட்டான்னு கேட்குறேன். திரும்பவுமா க்ரீனு க்ரீனு ஏதோ பண்ணிடுறாங்களே, ஏதோ ஒன்று அமைக்கணும். க்ரீனு ரெட்டு மஞ்சள் ப்ளூ ரெட்டு ப்ளூ. ஏய் கரெக்டா? வாங்க சுற்றி விட்றோம்.
எனக்கு இது பிடிச்சிருக்கே, எனக்கு இது பிடிச்சிருக்கு. என்ன ஆள விடுறாங்க, இது நல்லா இருக்கே, இது பிடிச்சிருக்கு. புஜக்.
இப்போ என்னடா பண்ண போறீங்க? குழந்தைய கூப்பிட்டு போயிட்டாங்க, பயமா இருக்குங்க. ஒரு மாதிரி ஆடெல்லாம் செய்யுது, பயமா இருக்கே. என்னடா வந்துட்டு போயிட்டான். அச்சோ குழந்தை.
அவன் தயாரா இருக்கான். Quickly, take him to the reception for processing.
வடக்கக்கா ரிசப்ஷனுக்கு எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்காங்க. ஐயோ இன்னும் ஒரே ஆனந்தமாக இருக்குன்னா தூங்கிட்டு இருக்கிறான். இப்போது லேபிள் போட சொல்லியிருக்காங்க. இப்போ நான் லேபிள் எங்கே போடுறது? இவனை எங்கே வைக்கிறது? டிஸ்பாச் பேபியா கேரேஜில் தான் தந்திருக்கா, எதுவும் இல்லையா? இப்போ என்ன வருது? என்ன ஏதோ ரிங்கே வர மாதிரியே கேட்குது. ஃபோன் ஏதோ அங்கே பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இதோ இந்த பாருங்க, you got a mail அப்படின்னு வருது. சரி வாங்க. என்னடா பாஸ்வேர்டு மறந்து போச்சே. பாஸ்வேர்டு நான் இப்போ என்ன பண்ணுவேன்? பாஸ்வேர்டு கேட்குது. இங்கே தானே இருக்கும். இருங்க, ஏதோ ஞாபகம் இல்லையா? 1 1ல் தான் ஆரம்பிக்கும். 187595 1895 1895 1895. மறக்காதீங்க. 1895 1895. Okay, enter enter. மெயிலில் இமெயிலில் என்ன வந்திருக்கு பார்க்கலாம். சைல்டு டிஸ்பத் ஃபஸ்ட்லேயே இருக்குது. Congratulation employee 225 this child has positive evaluation and ready for placement with loving new parents. Placement is properly labeled cousin Brockwood apartment என்ன including towers. Wait a minute, இருங்க, வெயிட் பண்ணு. இந்த மேக்டோன் ஆடும்போது டேய் என்னடா பண்ணுறீங்க குழந்த?
தெரியலையே. இதோ கன்னு இது. சரி அமுக்கும். டப் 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 டப், சுடு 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 சுடு. டேய் இப்போ புரியுதுங்க, இப்போ எனக்கு புரியுது, இப்போ நல்லாவே புரியுது. என்னதுன்னா இந்த குழந்தைய உருவாக்குறது நம்ம தான். அதனால் அது எப்படி உருவாக்குனாங்கன்னு தெரில. சரி, வாங்க இனிமேல் தான் புரியும் போல். இதுக்குள்ளே வைக்கணும். வாங்க கேரேஜ்.
இன்னொரு குழந்தை இந்த உலகத்துக்கு வரப்பட்டிருக்கு. A truly remark. Another so soon. Quickly clean up the mess you made in the playroom. The playroom, it must be perfect.
புதுசாக குழந்தை வந்திருக்காங்க. இப்போ இந்த குப்பையெல்லாம் போட சொல்கிறாங்க. என்ன பண்ணணும்னு தெரியல. எந்த வேக்யூம் ஐயோ இது என்ன டோரில் இருக்குது. இப்போ என்னங்க பண்ணுறது, என்னங்க பண்ணுறது? ஐயோ க்ளீன் the play ground. வா இதா க்ளீன் பண்ணுறா நாயே. ஓ லாங் ப்ரெஸ் பண்ணால் க்ளீன் ஆகுது. ஸோ க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணு. ஓ புரியுது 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 புரியுது. க்ளீனு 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 கீழே கீழே க்ளீனு க்ளீனு க்ளீனு. இந்த புதுசாக யாரும் வந்திருக்காங்களா? யாருன்னு தான் தெரிலங்க. யாரோ வந்திருக்காங்களா? எங்கேருந்து வருவாங்க, எதுலேருந்து வருவாங்கன்னு தெரில. ஒருவேளை டோர்லேருந்து வருவாங்களோ? ஏதோ எங்கேருந்து வந்தால் உடனே ஏதோ மன சொல்லியிருக்காங்க, அதை பண்ணு, அப்போ தான் சம்பளம். இல்லைன்னா சம்பளமும் தரமாட்டானுங்க. வாங்க வாங்க உடைப்போம். இங்கே பாருங்க, இந்த குழந்தை இருக்கானே, எங்கே பார்த்தாலும் குப்பையை பண்ணி வச்சுட்டான். ஒரே கஷ்டமாக போயிடுச்சு. ஐயோ ஐயோ, என்ன இங்கே எங்கேயாச்சும் இருக்கான் பார்த்தீங்களா? ஓ இது ஆயில் டப்பா, ஏதோ ஏதோ ஒரு ஷிட்டு. நீ போயிட்டு பண்ணுறா. இங்கே இருக்கிற குப்பையெல்லாம் ஒரு மாதிரி லேக் அடிக்கிற மாதிரியே எனக்கு தோணுது, ஏன்னு தெரில. வாங்க கைஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது பண்ணாமல் இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. நீங்கள் பண்ணுறதுனால தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்காக ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ப்ளஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு 4-5 பேருக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. அப்புறம் அவங்களும் பார்த்து பேபி நல்ல புது அப்டேட் வந்திருக்கான்னு பார்ப்பாங்க. சரி இங்கே வைக்க சொல்லியிருக்காங்க, நம்ம வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னு தெரில. வச்சுட்டேன். ஆ
Report to the garage. It's time.
டைமா? என்ன டைமு? கேராச்சும் இங்கே இருக்கு, ஏதோ வந்திருக்கீங்க. வாங்க என்ன? ஓ ஏதோ ஒரு ரெக்கார்டு. இதை என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு இது இருக்கும்ல, இந்த பிளேட்டு இப்போ எங்கே இருக்குது? ஆ இதை போட சொல்லியிருக்காங்க. என்ன பாட்டு வருதுன்னு தெரில.
Yomu tawape tawape zalumala gola yarakula kalakura oxygen alovile.
Oxygen நிலவு இல்லை, என்ன பாட்டு இது? என்னங்க இது இங்கே ஏதோ போட்டுற மாதிரி உருவாகுது. ஐயோ என்னைக்கா இது? கருப்பு கலரில் இருக்கு, என்னவா இருக்கும்? ஏதோ வருது.
Stand in அவேயா. Welcome the new arrival. ஓ சீடா எக்கு அதான் ஒரு மாதிரி இருக்குங்க வாங்கினேங்க. தான் பாப்போம். Wait a minute.
What a sight to behold, lucky, lucky you. Try to contain your excitement. Ensure the new arrival is safely tucked into bed before the clock out.
எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா? டேய் யார்ரா நீங்கெல்லாம்? புரியுது, இப்போ புரியுது. நீங்கள் அப்பாவி மாதிரி ஒரு குழந்தைய உருவாக்கி அம்மா அப்பா இல்லாத சி ஐயோ என்ன சொல்கிறதுன்னு புரியல. ஐயோ பிக்கப் அப்புறம் சொல்கிறேன்.
Another sticker has been earned, perhaps even sold.
நாய் நாய் நாய். ஏண்டா டேய் அப்பாவி மனுஷங்களுக்கு உங்களோட ஈவலஸ்டிக் டயபாபிக்கல் குழந்தைய தரீங்களாடா? யாரா நீங்களா? டேய் ஓ புரியுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போது இது இங்கே போட்டாதான் பூத்த காடு இந்த ரேக். சரி வாங்கி இங்கே போட்டுருவோம். இங்கே போட்டு இவங்க இந்த குழந்தை இவங்க தான் உருவாக்குறாங்க. இந்த ஸ்டிக்கர் எடுத்து இங்கே ஓட்டணுமா? இது ஒரு ஸ்டிக்கரு, இதை ஓட்டணுமா? பிளேயரும் கோ ஹோம், வா வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஆன்சர் the phone வருதுங்க. என்ன ஃபோன்னு தெரில. ட்ரிங் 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 ட்ரிங்னு அடிக்குது. நாங்கள் என்ன ஃபோனு என்ன டேஷ்னு போய் பார்க்கலாம். என்ன தான் பண்ணுறதோ இவனுங்க வேற.
ஹாய், நான் எட்வர்ட் ஸ்டர்ன். உங்களால ஒரு பேபி சிட்டர் அனுப்ப முடியுமா? அன்றது இன்ன வரைக்கும் வாழல. நன்றி, பாய்.
இன்ன வரைக்கும் வாழலையா? கடைசியில் பாயிண்டான் பாருங்க. அசைன சிட்டர் ஷிட்டர் அனுப்பணுமா? ஷிட்டர் இமெயிலில் ஏதோ பேபி சிட்டர் கொடுப்போம். யார் அனுப்பலாம்? Julian Price. உங்களோட ஸ்டூபிட், ஸோ வெரி வெரி ஸ்டூபிடா. Not afraid of a challenge, approaches work with a can do attitude, admire given ஏதோ dash. Claim and soft spoken clients struggle to recall Julian LC influence. நம்ம இவனே அனுப்பிச்சுடுவோம். எனக்கு நல்லாவே புரியுது அவங்க ஆட்டம், எனக்கு புரியுது, உனக்கு புரியுது. அதாவது இப்போ நம்ம ஒரு பேபி சிட்டர் அனுப்பிச்சோம்ல, அந்த ஷிட்டர் தான் வந்து நம்ம அது ஆக்ட் 1 ஆக்ட் 2 ஆக்ட் 3ல அந்த ஷிட்டர் நம்ம தான், நம்மளை தான் வந்து அங்கே அனுப்பிச்சுட்டு இருந்தானுங்க.
உங்க தொடர்ந்து வேலை எங்களுக்கு வளர கூறி செஞ்சுச்சு. நாங்கள் உங்களை திரும்ப நாளைக்கு பார்க்குறோம்.
நாளைக்கு பார்க்குறோமா? விசுவாசம் இல்லாத நாய்ங்க வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. காசு தராங்கன்னு வேலை பார்க்குறேன், அவ்வளோதான்.
ஏய், என்ன லோடிங்னு வருது? அது முடிஞ்ச லாயல்ட்டி ப்ரோ, விஸ்வாசம், அது விஸ்வாசம் தான். லாக் 9 பண்ண அதை நாளைக்கு படிச்சுக்கலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சு கைஸ். அடுத்த வீடியோ என்றைக்கு வேணும், எப்படி வேணும், இதெல்லாம் மறக்காமல் சொல்லுங்க. பாய் கைஸ், பாய் பாய். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய் பாய். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு இருங்க. பாய் பாய்.